சித்தியா வர்றவங்க எல்லாம் கொடுமைப்படுத்துவாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா எல்லா பொண்ணுங்களும் அப்படி இருக்கிறது இல்லைங்க. சித்தியா வர்றவங்களும் அம்மாவா இருந்த கதைகளும் இருக்கு. இந்த கதை போல வாங்க கதைக்குள்ள போலாம்.
சுந்தர் அரசாங்க உத்தியோகம் பார்த்து கொண்டிருப்பவன். பல வருடங்களாக காதலித்து சுமதியை இரண்டு வருடங்களுக்கு முன்பு திருமணம் செய்தான். ஆரம்பத்தில் இரு வீட்டாரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். பின்பு மகன் சதீஷ் பிறந்ததும் இரு வீட்டாரும் சம்மதம் தெரிவித்து அவர்களை ஏற்றுக்கொண்டனர். நல்ல வேலை, அழகான மனைவி, அன்பான குழந்தை என சுந்தரின் வாழ்க்கை மிக சந்தோஷமாக சென்றது. ஆனால் அந்த சந்தோஷம் சில வருடங்கள் கூட நீடிக்கவில்லை. ஒரு பெரும் வியாதியால் சுந்தரின் மனைவி ஆறு மாதங்களுக்கு முன்பு இறந்து போனாள். இறப்பதற்கு முன்பு நமது பிள்ளையை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்களும் ஒரு நல்ல பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொள்ளுங்கள். அவள் நமது பிள்ளையை நன்றாக கவனிக்கக்கூடியவளாக இருக்க வேண்டும் என கூறிவிட்டு இறந்து போனாள். இதை சுந்தரினால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. வாழ்க்கையை வெறுத்திருந்தாலும் தனது அன்பு மகனுக்காக வாழ வேண்டுமென கட்டாயத்தில் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தான். சுந்தரின் மகன் சதீஷ் இப்பொழுது சுந்தரின் பெற்றோரின் கண்காணிப்பில் உள்ளான். ஆறு வருடங்கள் கடந்து சென்று விட்டன. சுந்தரின் மகன் சதீஷ் இப்பொழுது பள்ளிக்கு செல்லத் தொடங்கினான். சுந்தரம் வேறு கல்யாணம் செய்து கொள்ள வேண்டுமென மனதளவில் கூட நினைக்கவில்லை. மனைவி சுமதி இறந்ததிலிருந்து அவளது இடத்தில் வேறு ஒருவரை வைத்து அவனால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. இது ஒரு புறம் இருந்தாலும் வருபவள் எப்படி இருப்பாளோ என பயம் ஏற்பட்டது. வருபவள் எப்படி இருப்பாளோ என பயம் ஏற்பட்டது. நமது பணத்தை பார்த்து இரண்டாவது திருமணம் செய்து அவனுக்கு சித்தியாக வரப்போகிறவள் எப்பொழுதும் மகன் சதீஷை சொந்த மகனாக பார்க்கக்கூடியவளாக இருக்க மாட்டாள் என அவன் நினைத்தான். அதன் காரணமாகவே திருமண பேச்சை எடுக்கும் போதெல்லாம் தவிர்த்து வந்தான். ஒரு நாள் சுந்தரின் பெற்றோர்கள் அவனை அழைத்தார்கள். அவனிடம், மகனே, எங்களுக்கோ வயதாகிக் கொண்டிருக்கிறது. முன்பு போல எங்களால் எந்த வேலையும் சரிவர கவனிக்க முடியவில்லை. இந்த நிலையில் உனது மகனை பராமரிப்பதிலும் எங்களுக்கு சிரமமாக உள்ளது. இன்னும் எத்தனை நாட்கள் உயிரோடு இருப்போமோ என எங்களுக்கே தெரியாது. நாங்கள் இருக்கும் வரை அவனை கவனித்துக் கொள்வோம். ஆனால் எங்களுக்கு பிறகு அவனுக்கும் உனக்கும் ஒரு துணை நிச்சயமாக தேவைப்படும். நீ நினைப்பது போல எல்லா பெண்களும் கொடுமை செய்பவர்களாக இருப்பது கிடையாது. உலகத்தில் மாற்றான் தாய் பிள்ளையை தன் மகனாக நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் உண்டு. ஒரு நல்ல பெண்ணை பார்த்து நாங்கள் உனக்கு திருமணம் செய்து வைக்கிறோம். உனக்காக இல்லாவிட்டாலும் உனது பிள்ளைக்காக திருமணம் செய்து கொள். உன் எண்ணம் போல உனக்கு நல்லதே நடக்கும் என கூறினார்கள். சுந்தரால் அப்பொழுது ஒன்றும் பேச முடியவில்லை. அவர்களிடம் எனக்கு யோசிக்க இரண்டு நாட்கள் கொடுங்கள் என சொல்லிவிட்டு வேலைக்கு புறப்பட்டான்.
அந்த இரண்டு நாட்களும் அவனது பெற்றோர்கள் அவனை தொந்தரவு செய்யவில்லை. இரண்டு நாட்களாக சுந்தரம் யோசித்து பார்த்ததில் பெற்றோர்கள் சொல்வது சரி எனப்பட்டது. ஆனாலும் வருபவள் எப்படி இருப்பாளோ என்ற பயம் அவன் மனதின் ஓரத்தில் இருந்து கொண்டே இருந்தது. இரண்டு நாட்கள் கழித்து பெற்றோர்களிடம் எனக்காக இல்லாவிட்டாலும் எனது பிள்ளைக்காக திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்கிறேன், ஒரு நல்ல பெண்ணை பாருங்கள் எனச் சொல்ல பெற்றோரும் மகிழ்ச்சி அடைந்தனர். பின்பு தூரத்து சொந்தமான சத்யாவை பேசி முடித்து திருமணம் செய்து வைத்தனர். சத்யா படித்த பட்டதாரி பெண், நல்ல குணத்திற்கு சொந்தக்காரியாக இருந்தாள். அவளது குடும்பமும் மிகவும் ஏழ்மையானதாக இருந்தது. அன்றாடம் வாழ்க்கை நடத்துவதற்கே மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருந்தனர். இந்த நிலையில் சுந்தரின் பெற்றோர்கள் கேட்க இரண்டாவது திருமணம் என்றாலும் பரவாயில்லை என அவனுக்கு திருமணம் செய்து வைத்தனர். திருமணம் முடிந்த கையோடு மனைவி சத்யாவோடும் மகன் சதீஷோடும் வேறு ஒரு வீட்டில் குடியேறினான் சுந்தர். சத்யாவும் சுந்தரின் மேலும் மகன் சதீஷ் மேலும் பாசமாக இருந்தாள். சத்யாவிற்கு தெரியாமல் மகன் சதீஷை அழைத்து அடிக்கடி சித்தி என்ன சொல்கிறாள் என கேட்டு தெரிந்து கொள்வான். ஒரு நாள் அப்படி கேட்கும் பொழுது சதீஷ் சித்தி என்னை பள்ளிக்கூடத்தில் வைத்து திட்டிவிட்டாள் என சொன்னான். அவனும் இது பற்றி சத்யாவிடம் எதுவும் கேட்கவில்லை. ஏதாவது தவறு செய்திருப்பான் என விட்டுவிட்டான். பிறகு ஒரு முறை சாப்பிடும் பொழுது என்னை திட்டிவிட்டாள் என கூறினான். அப்பொழுதும் அவளிடம் அவன் எதுவும் கேட்கவில்லை. எங்கே நமது மகனை இவள் கொடுமைப்படுத்துகிறாளோ என்ற எண்ணம் தோன்றியது. ஒரு நாள் மாலை நேரம் சுந்தரம் வீட்டிலிருந்தான். அப்பொழுது மகன் சதீஷ் விளையாடுவதற்காக வெளியே போக அவனை தடுத்த சத்யா, நீ போகக்கூடாது என தடுத்தாள். மகனும் மீறி செல்ல முதுகில் லேசாக அடித்தாள் சத்யா. இதை பார்த்து கொண்டிருந்த சுந்தரத்திற்கு கோபம் தலைக்கேறியது. முன்பு நான் இல்லாத போது அவனை திட்டினாய், இப்பொழுது என் கண்முன்னே எனது மகனை கொடுமைப்படுத்துகிறாயா என ஓங்கி கன்னத்தில் அறைந்து விட்டான். வலி தாங்க முடியாத அவளும் அழுது கொண்டே அறையில் சென்று படுத்து கொண்டாள். இவனும் தன் மகனுடன் சாப்பிட்டு விட்டு உறங்கி போனான். மறுநாள் காலை சத்யா உணவு தயார் செய்து சதீஷை பள்ளிக்கு அனுப்பி வைத்தாள். சுந்தரத்திற்கும் மதிய உணவை தயார் செய்து பையில் எடுத்து வைத்தாள். அவனும் எதுவும் பேசாமல் உணவு பையை எடுத்துக்கொண்டு அலுவலகம் சென்றான். மதிய இடைவேளையில் மதிய உணவு உண்பதற்காக பையை திறந்தான் சுந்தரம். அதனுடன் சேர்ந்து அதில் ஒரு கடிதம் இருந்தது. அதை எடுத்து அவன் திறந்து பார்த்தான். அது சத்யா அவனுக்கு எழுதியது. அதில், நேற்று என்னை நீங்கள் அடித்ததை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் கொடுமைக்காரி என்று இல்லாதது சொன்னதுதான் எனக்கு மிகவும் வேதனையாக உள்ளது. நமது மகனை திட்டினேன் என்று சொன்னீர்கள், அது உண்மைதான். எதற்கு என்று கேட்டிருந்தால் நானே உங்களுக்கு பதில் சொல்லியிருப்பேன். அன்று பள்ளியில் என்னை அழைத்தார்கள். அங்கு சென்ற பொழுது நமது மகனை பற்றி அவரது டீச்சர், இவன் மிகவும் குறும்பு செய்கிறான், இவனைப் போல உள்ள மற்ற மாணவர்கள் நன்றாக படிக்கின்றனர், ஆனால் இவன் மட்டும் படிப்பதில் விருப்பம் இல்லாமல் இருக்கிறான்.
சொல்லிக் கொடுப்பதையும் சரிவர கவனிப்பதில்லை என்று கூறினார். அதனால்தான் அவர்களுக்கு முன்னால் அவனை திட்ட வேண்டியதாகிவிட்டது. அவர்களிடம் இனிமேல் நான் பார்த்து கொள்கிறேன் என கூறி அவனை அழைத்து வந்தேன். மற்றொரு முறை உணவு சாப்பிடும் பொழுது எதையும் சாப்பிடாமல் டிவியை பார்த்து கொண்டிருந்தான். எவ்வளவோ சொல்லியும் கேட்காததால் அப்பொழுது அவனை திட்ட வேண்டி ஆகிவிட்டது. நேற்று கூட அவன் ஹோம்ஒர்க்கை முடிக்காமல் விளையாட செல்வதாக கூறினான். அவனிடம் ஹோம்ஒர்க்கை முடித்து விட்டு செல் என்றுதான் கூறினேன். கேட்காததால் நீங்கள் தான் இருக்கிறீர்களே என லேசாக அடித்து விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள். எனக்கு தெரியும் உங்களின் முதல் மனைவி சுமதி போல் என்னால் வர முடியாதுதான். ஆனால் அதற்காக அவனை கொடுமைப்படுத்துவேன் என நீங்கள் நினைப்பது தவறு. நீங்கள் என்ன நினைத்தாலும் அவன் என் பிள்ளைதான். உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நமக்கு இந்த ஒரு மகனே போதும். இனிமேல் நான் எக்காரணம் கொண்டும் பிள்ளை பெற்றுக்கொள்ள மாட்டேன். இது சத்தியம். இன்னொரு முறை எதற்காவது கோபப்படுவதாக இருந்தால் முதலில் என்னிடம் கேளுங்கள். அதற்கு பிறகு தண்டனை கொடுங்கள் என அதில் எழுதப்பட்டிருந்தது. அதை படித்த சுந்தருக்கு ஏனோ மனம் நெருடலாக இருந்தது. இத்தனை நாளாக நாம் நினைத்தது தவறு என தோன்றியது. மாலை அலுவலகம் முடிந்ததும் வீட்டிற்கு சென்ற சுந்தரம் வெளியே மகன் சதீஷ் சோகமாக அமர்ந்திருப்பதை கவனித்தான். அவனும் அவன் அருகில் உட்கார்ந்து என்ன விஷயம் என கேட்டான். அதற்கு மகன், அப்பா, என்னை சித்தி இனிமேல் அம்மா என்றுதான் அழைக்க வேண்டும் என கூறுகிறாள். நீங்கள் அம்மா கடவுளிடம் சென்று விட்டார் என்று சொன்னீர்கள். பிறகு இவரை எப்படி நான் அம்மா என்று அழைப்பது என கேட்டான். சுந்தரம் சிரித்து கொண்டே, அம்மா கடவுளிடம் சென்றது உண்மைதான். ஆனால் அதற்கு பதிலாக கடவுள் இவரை நம்மிடம் அனுப்பியுள்ளார். நீ இனிமேல் அவரை அம்மா என்று அழைக்கலாம் என்றான். சிரித்துக்கொண்டே உள்ளே சென்ற மகன் சதீஷும் அடுப்படியில் வேலை பார்த்து கொண்டிருந்த சத்யாவை அம்மா என கட்டிப்பிடித்தான். முதல் முறையாக மகன் தன்னை அம்மா என்று அழைத்ததும் ஆனந்த கண்ணீரில் அவனை தூக்கி முத்தமிடத் தொடங்கினாள் சத்யா. இதை அனைத்தையும் கண்களில் கண்ணீரோடு வெளியில் நின்று கவனித்துக் கொண்டிருந்தான் மனம் மாறிய சுந்தர்.
இந்த கதையோட கருத்துக்களை பத்தி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் சுலோ. பாய்.